ஒரு நாய் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதை பின்தொடர்ந்து ஒருத்தர் தன்னுடைய செல்போன்ல வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டே போறாரு. அது ஒரு இடத்த போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, தன்னுடைய அம்மா தங்களுக்கு உணவு எடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அங்க காத்திருக்கும் அதனுடைய குட்டிகளுக்கு தனது வாயில கவ்வி எடுத்துக்கிட்டு போன எல்லா பிஸ்கட்டையும் போய் போடுது. அங்கே இருந்த அதனுடைய குட்டிகள் வந்துட்டு சாப்பிடுது. இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. Mother ஆல்வேஸ் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டும், தாய்க்கு நிகர் தாய் தான் சொல்லிட்டும் எல்லாரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க.